அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல கடுவெளி சித்தர் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். சிவபெருமானின் அருளை பெற்றவர்களும் அந்த இறைவனின் சித்தப்படி நடப்பவர்களுமே சித்தர்கள் என்று அழைக்கப்பட்டனர். சித்தர்கள் அப்படின்ற பெயர் காரணம் எதனால வந்துச்சு அப்படிங்கிறப்போ, சிவபெருமானின் அருளை பெற்றவர்களும் இறைவனின் சித்தப்படி, சித்தம்னா என்ன, இறைவனின் எண்ணப்படி நடப்பவர்களும் தான் சித்தர்கள் அப்படிங்கிறாங்க. இதனாலேயே சித்தன் போக்கு சிவன் போக்கு என்ற சொல் வழக்கு வந்தது. மனிதர்களை அவர்களின் பிறப்பை உணர்ந்து இறைவனுடன் இணைய செய்வதற்காகவே அவதரித்தவர்கள் சித்தர்கள். சித்தர்களின் பிறப்புக்கான காரணம் இதுதான். ஒவ்வொரு மனிதனும் தனது பிறப்பிற்கான காரணத்தை உணரணும். அப்படி உணர்றப்போ அந்த மனம் வந்து ஆன்மா வந்து இறைவனோட இணைஞ்சிரும். இந்த பாதையில மக்களை அழைத்து போவதற்காக அவதரித்தவர்கள் தான் சித்தர்கள். சித்தர்கள் பிறந்த இடமும் அவர்கள் உலாவிய இடமும் சித்தர்கள் சமாதி அடைந்த இடமும் சித்தர்கள் அருளாசி கிட்டும் இடமும் சித்தர் பீடமாக இன்றும் வழங்கப்பட்டு வருகின்றன. அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவர் தான் கடுவெளி சித்தர். இவர் திரு இரும்பை மாகாளத்தில் திண்டிவனம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒருவேளை திண்டிவனத்துக்கு இந்த பெயர் இருந்திருக்கலாம், இல்லைன்னா இந்த இந்த ஊர் வந்து திண்டிவனத்துக்கு அருகில் இருந்திருக்கலாம். அங்க பிறக்கிறார். திரு இரும்பை மாகாளத்தில் பிறந்து வாழ்ந்து அங்கு பல சித்துக்களை செய்து மக்களை மகிழ்வித்துள்ளார். பின்னர் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகில் உள்ள கடுவெளியில் சில காலம் தங்கி அங்கு சில சித்துக்களை செய்துள்ளார். திண்டிவனத்துல பிறக்கிறாரு, திருவையாறுல வாழ்றார். திருவையாறுல கடுவெளி அப்படின்னு ஒரு ஊரே இருக்கா தஞ்சை மாவட்டம் திருவையாறுல. அதனால கூட கடுவெளி சித்தர்னு அவருக்கு பேர் வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. பின்னர் காஞ்சிபுரம் சென்று அங்கிருந்து கடுவெளியில் ஒளிவடிவான பரம்பொருளை தேடி வந்து சித்தாடல் புரிந்து முப்பத்தி ஐந்து பாடல்களை இயற்றியுள்ளார். இவர் இயற்றிய பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் முப்பத்தி ஐந்து. காஞ்சிபுரத்துல சில நாள் வாழ்ந்திருக்கார். கடுவெளி அப்படிங்கிறது வெட்ட வெளி, ஆதியும் அந்தமும் இல்லாத அண்ட வெளி. இறைவனை வந்து அப்படிதான் அவர் பார்க்கிறாரு. உருவமற்றவன், எங்கும் நிறைந்தவன், எல்லாமும் ஆனவன் அப்படிங்கிற பொருள்ல கடுவெளியில் உள்ள சிவபெருமானை பரமநாதர் என்று தனது பாடல்களை அவர் குறிப்பிட்டுள்ளார். கடும் தவம் செய்வதாலும் தான தர்மங்களை செய்வதன் மூலமும் இறைவனை அடைய முடியும் என்ற தத்துவத்தை பக்தர்களுக்கு விளக்கியவர் கடுவெளி சித்தர். இப்ப இறைவனை அடைவதற்கான வழி ரெண்டு வழி, ஒண்ணு தானம், இன்னொன்னு தவம். இரண்டு வழிகளில் வந்து பயணிப்பவர்கள் இறைவனை எளிதாக சென்று அடைய முடியும் அப்படிங்கிறது கடுவெளி சித்தரோட கொள்கையா இருக்கு. கடுவெளி சித்தர் ஜீவ சமாதி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுகா கிழக்கு கடற்கரை சாலையில் எடையூர் சங்கேந்தி கடைத்தெருவிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. அதற்கான பேருந்து வழித்தடமும் கொடுத்திருக்காங்க இங்க. இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுகா. கடும் தவம் மேற்கொண்டு தனது சித்து விளையாடல்கள் மூலம் பக்தர்களை ஈர்த்தவர் கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் இறைவனை வெட்ட வெளியில் வழிபட்டு வந்தார். உருவம் இல்லாதவராக, எல்லாமுமாக, ஏகாந்தமானவராக அவர் வழிபட்டிருக்கார். அவர் வணங்கிய சிவனின் திருநாமம் பரமானந்தர் என்பதாகும். அம்பாளின் பெயர் பாலாம்பிகை. சித்தர்கள் அம்பாளை தங்களுக்கு சக்தி கொடுப்பதற்காக வணங்குவர். கடுவெளி சித்தர் பராசக்தியை வாழை குமரியாக வழிபட்டார். ஒரு ஒரு கன்னி பெண்ணாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர் அப்படிங்கிறாங்க.
ஆலயம் அமைந்துள்ள ஊர் கடுவெளி. சித்தர் உறைந்ததும் இங்கேதான். அதன் அருகில் உள்ள ஊர் சித்தாலத்தூர். அதாவது கடுவெளி சித்தர் அடக்கமானதால் கடுவெளி சித்தர் ஆலத்தூர் என்பது மருவி கடுவெளி சித்தாரலத்தூர் என அழைக்கப்பட்டது. கடுவெளி சித்தர் சிவபெருமானை துதித்து உள்ளமுருக பாடி வழிபட்டார். அப்போது அவருடைய பக்தியை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் தம்முடைய பேரன்பை வெளிப்படுத்தும் வண்ணம் கடுவெளியில் உள்ள சிவலிங்கத்தை இரண்டாக பிளக்க வைத்தாராம். சிவலிங்கமே இரண்டாக பிளந்து காட்சி கொடுக்குதாம் கடுவெளி சித்தருக்காக. சிவலிங்கம் பிளவுபட்டு அதிலிருந்து சிவபெருமான் வெளிப்பட்டதாக பல புராணங்களில் படித்திருந்தாலும் கடுவெளி சித்தரை மகிழ்விக்க இறைவன் வெளிப்பட்டதும் அவ்விதமே இருக்கக்கூடும் அப்படிங்கிறாங்க. நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்ற பிரபலமான பாடலை இயற்றியவர் கடுவெளி சித்தர். ஆண்டி ஒருவன் தினசரி பிச்சை எடுத்து உண்பவன். தனக்கென்று ஏதும் வைத்துக் கொள்ளாத அவன் ஒரு நாள் நந்தவனம் ஒன்றை பார்க்கின்றான். அதில் பல விதவிதமான வண்ண மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. இந்த செடி கொடிகளுக்கு குளத்து நீரை தினசரி ஊற்றினால் எவ்வளவு செழுமையாக இருக்கும் என்று அவன் நினைத்தான். உடனடியாக ஒரு குயவனிடம் சென்று தனக்கு தோண்டி ஒன்றை கொடுக்குமாறு கேட்கின்றான். அவன் ஒரு ஆண்டி, எதையுமே இல்லாதவன். அவனுக்கு அந்த நந்தவனத்து மேல ஒரு ஆசை வருகிறது. அதனால ஒரு குயவனிடம் போய் தனக்கு ஒரு தோண்டி செஞ்சு கொடுக்குமாறு அவன் கேட்கிறான். அதற்கு குயவன் ஒரு தோண்டிக்கு எட்டனா விலை கேட்கின்றான். ஆண்டியிடம் காசு இல்லை, ஆண்டி இல்லையா? இப்படி ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, பத்து மாதங்கள் கடந்து விட்டன. ஆண்டியும் தோண்டியை பொறுமையுடன் கேட்டு வந்தான். ஒரு நாள் குயவன் மனம் இறங்கி தோண்டி ஒன்றை அந்த ஆண்டிக்கு அன்பளிப்பாக வழங்கினான். அதாவது பத்து மாதம் ஒருத்தன் வந்து தோண்டியை கேட்டுக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறதுனால அந்த குயவன் வந்து தானாகவே அன்பளிப்பாவே கொடுக்குறான். ஆண்டிக்கு அளவில்லாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த மகிழ்ச்சியில் தோண்டியை தலையில் வைத்துக் கொண்டு ஆடிய போது அது கீழே விழுந்து உடைந்தது. இது சாதாரண ஆண்டி குயவன் கதை அல்ல. வெளிப்படையா பாக்குறப்போ இவ்வளவு சிரமப்பட்டு வாங்கின ஒரு தோண்டியை வந்து இப்படி கீழே போட்டு உடைக்கலாமா அப்படின்னு சொல்லி தோணும் இல்லையா? இது வந்து ஆண்டியை பற்றிய கதையும் அல்ல, குயவனை பற்றிய கதையும் அல்ல, தோண்டியை பற்றிய கதையும் அல்ல. மனிதனின் ஜீவ ரகசியம் இது. பத்து மாதங்கள் தவமிருந்து கிடைக்கப்பெற்ற உடலை மனிதன் போற்றி பாதுகாக்காது அற்ப சுகங்களுக்கு ஆசைப்பட்டு வீணே அழித்து வருகிறானே என்ற அனுதாபத்தில் பாடப்பட்டது. இவ்வளவு பெரிய கருத்து பாருங்க. ஒட்டுமொத்த வாழ்க்கை தத்துவத்தையும் ஒரு நான்கு வரி பாடல்ல சொல்ல முடியுதுன்னா கடுவெளி சித்தர் எவ்வளவு ஞானம் பெற்றவரா இருக்கணும். பத்து மாதங்கள் தவம் செய்து பெற்றது மனிதா, நீ கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைப்பதற்கு தானோ? எவ்வளவு அருமையான சந்தர்ப்பத்தை பெற்றிருக்கிறாய். இந்த உடல் உள்ள போதே ஆன்மா கடைத்தேற வழி காண வேண்டாமா என்று மனிதனை இடித்துரைக்கின்றார் கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் ஜீவசமாதியில் சிறிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து வழிபடும் போது அதன் வெளிச்சம் தூரத்திலிருந்து பார்க்கும்போது பெரிய அளவில் தெரிகிறது. இது ஒரு அற்புதமா சொல்றாங்க. கோவிலில் அர்ச்சகர் சங்கு ஊதி பூஜை செய்கிறார். அந்த நேரத்தில் ஜீவசமாதி அருகில் நின்று கொண்டு நாய் சங்கு ஊதுவதை போன்றே ஒலி எழுப்பி சித்தரை வணங்கும் நிகழ்வு என்றே அந்த பகுதி மக்கள் கருதுகின்றனர். அங்க ஒரு நாய் வந்து அந்த சங்கு ஊதுற மாதிரியே ஒலி எழுப்புது. இதை வந்து சித்தரோட திருவிளையாடல் அப்படின்னு அந்த மக்கள் வந்து சொல்லி வியக்கிறாங்க.
பிரபஞ்ச வெளியில் கடுவெளியில் இருந்துதான் ஆன்மாவானது தாயின் கருவறைக்குள் செல்கிறது. இங்கு வெட்ட வெளியாக கடுவெளியாக சித்தர் அருள் நிலவுவதால் நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கடுவெளி சித்தரை வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளன்று கடுவெளி சித்தருக்கு யாகம் வளர்த்து அபிஷேகம் செய்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீப ஆராதனை செய்யப்படும். ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று திருவிழா நடத்தப்படுகின்றது. இத்துடன் கடுவெளி சித்தர் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.